Welcome to Indira Venkatesan's Kitchen Kumbakonam. என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாவிலையும் வீடியோஸ் போடுறேன், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தக்காளி கடுகு சட்னி. ரொம்ப ஈஸியான முறையில் செய்யக்கூடிய சட்னி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடுகு, ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பதினஞ்சு பட்டை மிளகா, இருபது பூண்டு, கால் கிலோ தக்காளி, கொஞ்சமாக புளி, உப்பு தேவையான அளவு. பட்டை மிளகாய் நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம். புளி வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் இந்த சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அளந்து வச்சுருக்கிற கடுகு நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். வெள்ளை உளுந்தையும் உள்ளே சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வெள்ளை உளுந்தையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். எடுத்து வச்சுருக்கிற பூண்டு புளி ரெண்டுத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பட்டை மிளகாயை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். தக்காளி உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். ஒரு பிளேட் வச்சு மூடிடலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள் தக்காளி. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி கடுகு சட்னி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டால் ரொம்ப கசப்பாக இருக்குமோன்னா நினைக்க வேணாம். வதக்கும் போதே நல்ல வாசனையோட சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த க சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த சட்னியோட நல்லெண்ணெய் சேர்த்து சூடான இட்லியோட பரிமாறுங்க. Thanks for வாட்சிங்.